ஹாய் குட்டீஸ், ஆச்சு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஜென் குரு. ஜென் குரு வந்து ரொம்ப பிரபலம் அந்த ஊரில். ஏன்னா நிறைய ஜென் தத்துவங்கள் அதோட கருத்துக்களை மக்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தார். அது மாதிரி அந்த ஊர் மக்கள்லாம் ஏதாவது ஒரு ப்ராப்ளம், ஒரு கஷ்டம் இதோட வந்தாங்கன்னா அதுக்கு நல்ல ஒரு தீர்வு சொல்வார். அருமையாக அவங்களுக்கு தீர்வு சொல்லி அவங்கள வந்து வழி அனுப்பி வைப்பார். அந்த மாதிரி எல்லார்ட்டையும் அன்பாக இருப்பார். அந்த மாதிரி ஒரு குரு. அதே ஊரில் ஒரு இசைக்கலைஞர் இருக்கார். இசையில் அவரை மாதிரி அடிச்சுக்க ஆளே இல்லை, அவ்வளோ பெரிய இசைக்கலைஞர். ஆனால் அவர்கிட்ட ஒரு கெட்ட பழக்கமும் இருந்துச்சு, ஒரு தீய பழக்கம் ஒன்று இருந்துச்சு. அதனால நிறைய பேருக்கு அந்த அவரை பிடிக்காது. அந்த ஊர் மக்களுக்கு நிறைய பேர் அவருக்கு பிடிக்காது, என்னென்ன இப்படி இருக்காரேன்ட்டு. ஆனால் டேலண்டானவர், இசையில் மியூசிக்கில் ரொம்ப டேலண்டானவர். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஜென்குரு உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு இந்த ஊர்லேருந்து ஒருத்தர் வரார் வேகமாக வந்துட்டு, ஜென்குரு குருவே, இது மாதிரி நம்ம ஊரில் ஒரு இசைக்கலைஞர் இருக்கார், உங்களுக்கு தெரியும் தானே? அவர் வந்து ரொம்ப ஒரு மோசடிக்காரனாக ஒரு ஏமாத்துக்காரனாக இருக்கானே அப்படின்றாரு. ரொம்ப மோசம், எல்லார்ட்டையும் ஏமாற்றி காசெல்லாம் வாங்குறாரு, அவர்கிட்ட ரொம்ப கெட்ட பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். உடனே குரு சொல்கிறாரு, இல்லையே, அவர் நல்ல மியூசிக் கலைஞர், நல்ல இசைக்கலைஞர்னு கேள்விப்பட்டனே, அவர் மியூசிக்கை இன்றைக்கி ஃபுல்லாக கேட்டுகிட்டே இருக்கலாம் போல இருக்கே, அப்படி ஒரு டேலண்டானவர் ஆச்சே அப்படின்றார். உடனே கூட பக்கத்தில் இருந்தவர் சொல்கிறாரு, ஆமாங்க குருவே, அவரோட விரலெல்லாம் தந்தி அடிக்கும் அந்த ஸ்ட்ரிங்ஸில், அந்த மாதிரி ஒரு கலைஞர் அவர், இசைக்கலைஞர். அவர்கிட்ட இசையே அவர்கிட்ட மண்டி போடும், இசையே அவருக்கு சேவகம் பண்ணும், அந்த அளவுக்கு டேலண்டானவர் அப்படின்றார். உடனே குரு சொல்கிறாரு, ஆனால் என்ன, அவர் ரொம்ப அவர்கிட்ட நிறைய கெட்ட பழக்கங்கள் இருக்குது அதுதான் அப்படின்றார். குரு வந்து ரொம்ப கெட்ட பழக்கம் இருக்குது அவருக்கு, அந்த இதுதான் அவருக்கு ரொம்ப மோசமான ஒரு பழக்கம், எல்லாத்தையும் ஏமாத்துறாரு அப்படின்னு சொல்கிறார். உடனே வந்தவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பார்க்குறாங்க, என்னடா இது, நம்ம அப்படி சொல்லும்போது என்ன சொல்கிறாரு இவர், நல்ல இசைக்கலைஞர் சூப்பராக வாசிப்பார்ன்றார். இவர் வந்து அவரை புகழும்போது இல்லை இல்லையே அவருக்கு நிறைய கெட்ட பழக்கம் இருக்கேன்னு சொல்லிட்டு நெகட்டிவாகவும் பேசுகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாங்க. அதில் அவர் கேட்டார், என்ன குருவே நீங்கள் அப்படியும் பேசுகிறீங்க இப்படியும் பேசுகிறீங்க, ஒன்று நல்லவன் சொல்லணும் இல்லாட்டி கெட்டவன் சொல்லணும், எப்படி எப்படி மாறி மாறி பேசிகிட்டு இருக்கீங்களே, ஏடா கூடமாக பேசுகிறீங்களே அப்படின்னு அவர் கேட்குறாரு குருவை பார்த்து. குரு சொல்கிறாரு, மற்றவங்கள ஜட்ஜ் பண்ணுறதுக்கு நான் யார்? இவன் நல்லவன் இவன் கெட்டவன் சொல்கிறதுக்கு நான் யார்? முதல்ல எனக்கு அந்த ரைட்ஸ், அந்த உரிமை யார் கொடுத்தா அப்படி நான் சொல்ல முடியாதுல்ல.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் நல்ல குணமும் இருக்கும், கெட்ட குணமும் இருக்கும். அப்படி தானே? எல்லாம் ஒரு ஃபுல் மனுஷன், இவன் ஃபுல்லாக நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தரை காமிங்க, யாரும் இல்லை. இல்லை ரொம்ப கெட்டவன் அப்படின்னு யாராவது ஒருத்தரங்க காமிங்க, அப்படியும் உலகத்தில் யாரும் கிடையாது. பிளாக்கும் கிடையாது, ஒயிட்டும் கிடையாது, நடுவில் கிரே இருக்குன்னு சொல்லுவாங்க. எல்லா மனுஷன்ட்டையும் நல்லது விஷயமும் இருக்கும், கெட்டது விஷயமும் இருக்கும். நல்லதுன்னு நம்ம நினச்ச ஒருத்தவங்களை பார்த்தா அது நல்ல மாதிரி தெரியும். ஒருத்தவங்களை கெட்டதை நினச்சி பார்த்தா அது கெட்டதாக தான் தெரியும். இன்னொரு விஷயம், யாருமே ஜட்ஜ் பண்ணக்கூடாது. இவங்க இப்படி தான், ஓ இவங்க இப்படி பேசுகிறாங்க, அப்போ இவங்க இப்படி தான் இருப்பாங்க, இப்படி நடந்துக்கிறாங்க, இப்படி பார்க்குறாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களையும் ஜட்ஜ் பண்ணோம்னு வச்சுக்கோங்க. மனுஷங்களை யாரையும் ஜட்ஜ் பண்ணோம்னா யாரு கூடயும் நம்மளால் பழகவும் முடியாது, பேசவும் முடியாது. அப்படி தானே? அதனால் நம்ம பொதுவாக யாரையுமே ஜட்ஜ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மற்றவங்களை ஜட்ஜ் பண்ண யார், ஏன்னா நம்மக்கிட்டேயே நிறைய குறைகள் இருக்குது. அப்படி தான்? நம்மள ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட்னு யாராவது இருக்காங்களா? கிடையாது. எல்லார்ட்டையும் நெகட்டிவும் இருக்கும், பாசிட்டிவும் இருக்கும். சரியா? அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்கூல்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க தானே? ஸ்கூல்லேயே பார்த்தீங்கன்னா சில பசங்க வந்து பழகுற விதத்துலேயே உங்களுக்கு தெரியும். டீச்சர்ஸை வந்து கேலி பண்ணிகிட்டு இருப்பாங்க, டீச்சர்ஸை சி ரொம்ப டீஸ் பண்ணி பேசுவாங்க, அவங்க பேசுகிற மாதிரியே பேசி காமிப்பாங்க. ஆனால் நல்லா படிப்பாங்க அந்த பசங்க. அந்த பசங்க நல்லாவும் படிப்பாங்க, இங்கே பார்த்தா டீச்சரை கேலி பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஸ்கூலில் நிறையா பார்த்துருப்பீங்க தானே? உங்கள் கூட படிக்கிற பசங்களெல்லாம் பார்த்துருப்பீங்க தானே? அப்படி தான் இருப்பாங்க. யாரையுமே பர்ஃபெக்ட்டு அப்படின்னு சொல்லவும் முடியாது, இல்லை இவங்க ரொம்ப கெட்டவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகேவா? ஆச்சி உங்களுக்கு நாளைக்கு வேறொரு குட்டி கதையோடு வரேன்.